வெண்ணிலா அன்பு கொடுத்த பாலை குடிக்க மாட்டேன்னு சொன்னதும் கண்மணி இருந்துட்டு, என்ன என் புருஷன் மேலே சந்தேகப்பட்டு குடிக்க மாட்டேன்னு சொல்றியா? அவர் ஏதாவது இந்த பாலை கலந்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு உனக்கு சந்தேகமாக இருக்குன்னா நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கொஞ்சம் பாலை குடிச்சிடுறாங்க. குடிக்கும்போது இருக்கட்டும் கண்மணி நானே குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெண்ணிலா வாங்கி குடிச்சிடுறாங்க. ஃபுல்லாத்தையும் குடிச்சிட்டு வெண்ணிலா நல்லா தூங்கிடுறாங்க. கண்மணி கொஞ்சம் பால் குடிச்சதுனால அரை மயக்கத்திலேயே இருக்கிறாங்க. உடனே அன்பு கிட்ட வேகமாக வர்றாங்க. வந்துட்டு கண்மணி அன்பு பார்த்துட்டு அன்பு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. உடனே கண்மணி என்னாச்சு கண்மணி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அன்பு இங்கே பாருங்களேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அன்பு, நீங்கள் அன்பு மட்டும் இல்லை அறிவு அழகு எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பு மேலே உள்ள காதலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. அன்பு I love you அன்பு, உங் நீங்கள் இல்லாமல் நான் எப்படி அங்கே தூங்க முடியும், அதனால தான் நான் இங்கே வந்துட்டேன், உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்கும் முத்தமும் கொடுத்துட்றாங்க கண்மணி. உடனேவும் அன்புக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இவ்வளவு காதலை கண்மணி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்கா, நம்மக்கிட்ட காட்டாமல். எப்படியோ இன்னைக்கு கண்மணி மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நம்மளும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத கண்மணி கிட்ட தெளிவாக சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நினைக்கிறாங்க. கண்மணி பேசிக்கிட்டு இருக்கும்போதே தூங்கிடுறாங்க. மறுநாள் இங்கே வெண்ணிலா ரூமில் அன்பும் கண்மணியும் தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வெண்ணிலா ஷாக் ஆகுறாங்க. என்ன அவங்க ரூம்குள்ளே நம்ம வந்தால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்க மாட்டாங்கன்னு நினச்சா இங்கே நம்ம ரூமில் இவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா நினைக்கிறாங்க. கண்மணி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துட்டு வெண்ணிலா கிட்ட, வெண்ணிலா நேற்று நீ எதை நினச்சி எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ரூம்குள்ளே தூங்க விடாமல் பண்ணியோ அதெல்லாம் நடந்துருச்சு. இங்கே உன்னுடைய ரூமில் என்ன ஏசி வேலை பார்க்கலன்னு சொல்லிட்டு என்கிட்ட நான் பொய்யா சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பு வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே வெண்ணிலா, என்ன அன்பு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் கண்மணி கூட சேர்ந்துருக்க வாய்ப்பே இல்லை, உங்களை நான் சேரவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா திமிரா பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு நீ என்ன நினச்சாலும் என்ன கண்மணி கூட சேர விடாமல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து வெண்ணிலா கிட்ட சவால் விடுறாங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.